என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, நம்ம பாயக்கடையில் இருக்கோம். பாயக்கடையில் வந்து ஷெல் பெட்ரோல் பங்க்கில் வந்து இங்கே ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்ற மாதிரி இங்கே எல்லாமே இருக்குது. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் இந்த கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீமு, அந்த மாதிரி ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறது. நைட்டு நைட்டு கரெக்டாக இப்போ பன்னெண்டரை மணி ஆகுது. இந்த பன்னெண்டரை மணிக்கும் இந்த ஷெல் பெட்ரோல் பங்க்கில் வந்து இந்த மாதிரி ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல இடம் இது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது, என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம உள்ளே போகிறோம், என்னென்ன இருக்குது பார்க்கலாம்.
அது பட்டர் ஸ்காட்ச்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சாக்லேட் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது குழந்தைங்களுக்கு.
அது பட்டர் ஸ்காட்ச் தான்.
பாருங்க, ஃபுல்லாக சாக்லேட் ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து இன்ஜின் ஆயிலு, அது இந்த கார் சம்மந்தப்பட்டது, அது எல்லாமே இருக்குது இங்கே.
எப்படி போறீங்க?
சிப்ஸுக்கு தனி ரேக்கு, கூல்ட்ரிங்க்ஸுக்கு தனியாக ஒரு ரேக்கே வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இருக்குது. இதில் நம்மளுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான கூல்ட்ரிங்க்ஸ் நிறைய இருக்குது இங்கே.
சாக்லேட் தான். என்ன ஃப்ளேவர்?
சிப்ஸ் ஐட்டம்லாம் நிறைய இருக்குது இங்கே.
குட்டி குஞ்சி.
அதேமாரி ஐஸ்கிரீம்லாம் இங்கே இருக்குது.
அதுவும் காஃபி எத்தனை மணிக்கு காஃபி?
இந்த சைடில் வந்து அந்த டேபிள் உட்காந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இந்த டேபிள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சாண்ட்விட்ஜு இந்த மாதிரி ஐட்டம், அதுக்கப்புறம் காஃபி அந்த மாதிரிலாம் இருக்குது இங்கே. அன்டைமில் வந்தால் ஃபேமிலியோடு வரவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் இங்கே. ஷெல் பெட்ரோல் பங்க்கில் இருக்குது தனியாக இருந்து.
டேய், இதுவும் பட்டர் ஸ்காட்ச் தான். லெனின், உனக்கு என்னடா வேணும்?
எனக்கு ஐஸ்கிரீம் ஒன்றுண்ணா.
என்ன வேணும் சொல்லு.
வெனிலா.
நிறைய இருக்கு ஐஸ்கிரீம்ல.
வெனிலா வெனிலா.
கோன் வேணுமா இல்லை கப் ஐஸ் வேணுமா?
எனக்கு கப்பில் தானே வேணாம், வெனிலா ஒன்று என்னோட. இந்த ரேக்கில் வந்து ஃபுல்லாக பிஸ்கெட் இருக்குது. நம்ம வந்து ஒரு கப் ஐஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த ஷெல் பெட்ரோல் பங்க்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எல்லா பெட்ரோல் பங்க்கும் விட நீட்டாக அண்ட் க்ளீனாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க welcome பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும். ரெண்டு கையை கூப்பி வணக்கம் சொல்லிவிட்டு, சார் எவ்வளோ சார் போடணும் பெட்ரோலு டீசல், அது அது கேட்குறதுலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, அன்டைமில் வரவங்க எதனா சாப்பிட்ணும், குழந்தைங்களோட எதனா என்ஜாய் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஷெல் பெட்ரோல் பங்க்கில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மார்க்கெட்டிங்லாம் இல்லை, நாங்களே வெளியில் சும்மா வந்தோம், பசி எடுத்து எதனா சாப்பிட்லான்றதுக்காக தான் வந்தோம். இதான் நம்ம இதை வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் எதனா ஷெல் பெட்ரோல் பங்க் அந்த மாதிரி எதனா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டில் ஜாலியாக தான் இருக்குது. யாருமே இல்லை, ஒரு பெட்ரோல் பங்க்கில் யாருமே கிடையாது. ரோடே காலியாக இருக்குது. பாருங்க, மெயின் ரோடே காலியாக தான் இருக்குது, யாருமே கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் ஷெல் பெட்ரோல் பங்க் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபேமிலியோட. நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.